கடந்த மாதம் வரையிலும் 631 கொலைகள் நடந்திருக்கு.
இந்த ஆண்டுல
இந்த ஆட்சி வந்த பிறகு பாலியல் குற்றங்கள் 18,200 பாலியல் குற்றங்கள் நடந்தது இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு. கற்பழிப்பு சம்பவங்கள் கடந்த ஆட்சியை விட இந்த ஆட்சியை வந்த பிறகு 17% கூடியிருக்கு. பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் 60% கூடியிருக்கு.
இந்த கொலை கரெக்டாக 639. ஏன்னா திருநெல்வேலியிலே வருஷத்துக்கு அரௌண்டு 300 மேலே நடக்கும்.
இந்த ஆண்டுலையா?
இந்த ஆண்டுல.
இந்த ஆண்டு அதாவது தற்கொலை முயற்சிகள் இந்தியாவை ஒப்பிட்டு பார்க்கும்போது தற்கொலை முயற்சிகள் தமிழ்நாட்டில் தான் அதிகமாக நடந்தது. தற்கொலைகளின் தலைநகரமாக தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கிறது. போதை பழக்கங்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த ஆட்சியில் தான் சமூக நீதி பற்றி ரொம்ப அழகாக பேசுவாங்க. நாங்கள் தான் சமூக நீதியை காப்பாற்றுறோம்னு சொல்லி சமூக நீதி காவலர் அப்படின்னு பட்டம்லாம் வாங்கிடுவாங்க. ஆனால் மலக்குழி மரணங்கள் நிறைய நடக்கும். உதாரணம், பாதாள சாக்கடையில் வேலை பார்க்குறவங்களுக்கு தேவையான உதவிக்கரங்கள், அவங்களுடைய தேவையான உபகரணங்கள் வாங்கி கொடுத்தாலே போதும். சமூக நீதி பற்றி பேசுகிறாங்க. கூடவே மதிப்புக்குரிய நண்பர் திரு திருமாவளவன் அவர்கள் இருக்கிறாங்க. வேங்கைவயல் சம்பவத்தை பற்றி இதுவரை ஒரு விஷயம் கூட வெளியே பேசவே இல்லை. இன்னும் இன்னொரு இடத்துல கூட அது மாதிரி நடந்துருக்கு. பிறகு நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன், ஏன்னா மக்கள் மறந்துடக்கூடாதுங்கிறதுனால. சொத்து வரி உயர்வு 300 மடங்கு அதிகம், மின்சார கட்டணம் 300 மடங்கு அதிகம். மின்சார கட்டணத்தை 2 மாதத்திற்கு ஒரு முறை இருப்பதை ஒரு மாதத்திற்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே சொல்லுவோம் அப்படின்னு சொன்னாங்க, கொண்டு வருவோம்னு சொன்னாங்க.
ஆனால் பஸ்ஸு மட்டும் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க, பஸ்ஸு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க, யாருமே அதிகம் பயன்படுத்துவதில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்றைக்கி மின்சாரத்தை எல்லாருமே பயன்படுத்துகிறோம், ஒருத்தர் கூட மின்சாரம் பயன்படுத்தாமல் இல்லை. ஆக எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய மின்சாரத்திற்கு மட்டும் இவ்வளவு அதிக கட்டணத்தை வாங்கிட்டு குறைவாக பயன்படுத்த பஸ்ஸுக்கு ஃப்ரீயாக கொடுக்கறது எந்த அர்த்தமும் இல்லை. இன்றைக்கி கார்பரேஷனில் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் பாதாள சாக்கடை தோன்றுன்னு சொல்லி எந்த வேலைகளுமே நடக்கிறது இல்லை. எந்த சாலைகளும் இன்றைக்கி திருநெல்வேலி பகுதியில் சரியாக இல்லை. பாளையங்கோட்டை பகுதியிலும் பாதாள சாக்கடைங்கிற பேரில் பண்ணிட்டு இருக்கு. பிறகு பாதாள சாக்கடை பராமரிப்புக்காக மாநகராட்சியில் எல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு அதிகமான கட்டணம் வசூல் இருக்கு பாதாள சாக்கடை. சரி, ஒரு கட்டடம் கட்டுறது எவ்வளோ கஷ்டம்னு எல்லாருக்கும் தெரியும். பில்டிங் கட்டுவதற்கு பிளான் போட சொன்னால் ஒரு சதுரடிக்கு முன்னால் 100 ரூபாய் 150 ரூபாய் இருந்துச்சு. இன்றைக்கி 600 ரூபா போடுறாங்க ஒரு சதுரடி பிளான் அப்ரூவல் மட்டும். பிளான் அப்ரூவல் மட்டும் இன்றைக்கி 600 ரூபா வாங்குறாங்க. இப்படியா இவ்வளவு சிரமங்களுக்கு மத்தியில் எங்கே பார்த்தாலும் கஞ்சா, போதைப்பொருள். கரூரில் 41 பேர் தமிழக வெற்றி கழக கூட்டத்தில் இறந்து போனாங்க. கள்ளக்குறிச்சி 65 பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனாங்க. எல்லா குக்கிராமங்களிலும் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கஞ்சா, போதைப்பொருள், கஞ்சாவை போட்டுட்டு தான் படுகொலை பண்ணுறாங்க. பல்லடத்தில் ஒரே வீட்டில் 3 பேரை படுகொலை செஞ்சாங்க. ஈரோட்டில் சித்தோடு பகுதியில் தோட்டத்தில் குடியிருக்கிறவங்களுடைய வீட்டில் ஏறி வயதானவர்களுடைய கை காலை தனித்தனியாக வெட்டி எடுத்தாங்க. அதற்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அந்த ஆர்ப்பாட்டத்தில் பார்த்தீங்கன்னா போலீஸ் 2-3 பேரை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டாங்க. ஈரோடு நடந்த பகுதியில் குற்றவாளின்னு சொல்லி அவங்கள பிடிச்சி உள்ளே போட்டாங்க. அது ஒரு பல்லடத்தில் நடந்த கொலைக்கு 2 பேரை பிடிச்சாங்க. அந்த அக்யூஸ் என்ன சொன்னான் அப்படின்னா, சித்தூரில் நடந்த கொலையை நாங்கள் தான் செஞ்சோம் அப்படின்ட்டாங்க. முதல்ல சித்தோடு அந்த ஈரோடு பக்கம் நடந்த கொலைக்கு அக்யூஸ் பிடிச்சி உள்ளே போட்டாங்க. ஆனால் அதற்கு பிறகு பல்லடத்தில் நடந்த கொலை குற்றத்தை விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த கொலையை நாங்கள் தான் செஞ்சோம் அப்படின்னாங்க. அப்போ ஏற்கனவே ஜெயிலில் இருக்கிறவன் எந்த கொலையை செஞ்சாங்கிறது தெரியல. ஏன்னா காவல்துறையுடைய சட்ட ஒழுங்கு நிலைமை எப்படி இருக்குது. ஆக சட்டம் ஒழுங்கு சரியில்லை, கள்ளச்சாராயம், பாலியல் வன்கொடுமை, கற்பழிவு சம்பவம். நேற்று கூட ராமநாதபுரத்தில் ஒரு பெண்ணை கத்தியால் குத்தி கொண்டு இருக்கிறான். இதெல்லாம் யாருடைய ஆட்சியில் தான்? திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, திமுக ஆட்சி இல்லை. மதிப்புக்குரிய நம்மளுடைய முதலமைச்சர் அவங்களுடைய நோக்கமே என்னென்னா, மதிப்புக்குரிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும் என்பதற்காகவே ஒரு கூட்டணியை பயபக்தியோடு ஒரு கூட்டணியை நடத்தி கொண்டிருக்கிறார். கூட்டணி பலமும் இல்லை, பயபக்தியோடு அந்த கூட்டணி பெயரக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஆனால் மக்கள் அப்படி இல்லை. மக்கள் நீ தெளிவாக இருக்கிறாங்க. ஆட்சிக்கு வந்தவுடனே நீட் தேர்வு ரத்து செய்யணும்னு சொன்னாங்க, செய்ய முடியாதுன்னு தெரியும். அதே போல் இப்போ ஒரு சம்பவம். நேற்றைக்கு பாரத பிரதமர் மதிப்புக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்து தென்னிந்திய இயற்கை வேளாண் பொருட்கள் வேளாண் விவசாயிகளுடைய மாநாட்டிலே கலந்து கொண்டு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு 18,000 கோடி ரூபாயை ஒரே பட்டனில் அமைக்கி நேற்றும் நாடு முழுக்க இருக்க விவசாயிக்கு கொடுத்த மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்களை குறை சொல்ல வேண்டும், குற்றம் சொல்ல வேண்டும் என்பதற்காகவே இப்பொழுது இன்றைக்கி கரூரில், கோயம்புத்தூர்லேயே ஒரு ஆர்ப்பாட்டம். இது இவ்வளவு விஷயத்தையும் மாற்றுறதுக்காக வேண்டி ஒரு மடை மாற்றுவதற்காக ஒரு ஆர்ப்பாட்டம். கோயம்புத்தூரில் மெட்ரோ ரயில் கொண்டு வரவில்லை, மத்திய அரசு நிராகரித்து விட்டது. மதுரையில் மெட்ரோ ரயில் நாங்கள் டிபிஆர் ரிப்போர்ட் கொடுத்தோம், மத்திய அரசு நிராகரித்து விட்டது அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. அப்போ திருநெல்வேலிக்கு ஏன் அவங்க கொடுக்கல? தேர்தல் அறிக்கையில் திருநெல்வேலிக்கு சொல்லியிருந்தாங்களே, திருநெல்வேலிக்கு மெட்ரோ திட்டம் கொண்டு வருவோம்,
இல்ல, ஆய்வுன்னு சொல்லியிருக்காரு. மெட்ரோ சொல்லலை, ஆய்வுன்னு தான் சொல்லியிருக்காரு.
ஆய்வுக்காக சொல்லியிருக்காங்களா?
சொல்லல.
அவ்வளோ. அப்போ திருநெல்வேலி மக்கள் மட்டும் என்ன புறக்கணிக்கப்பட்டவர்களா அல்லது திமுகவுக்கு ஓட்டு போடலையா? ஓட்டு போடலை அப்படிங்கிறது தான் நோக்கமே தவிர, கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணியை சேர்ந்தவர்கள். ஆகவே திமுகவுக்கு வாக்களிக்கவில்லை, அதனாலே வேண்டுமென்றே இவருடைய டிபிஆர் ரிப்போர்ட்டை வேண்டுமென்றே குறைத்து குறைத்து கொடுத்தார். பொதுவாக ஒரு திட்டம் வர வேண்டும் என்று சொன்னால் மெட்ரோக்கென்று ஒரு பாலிசி இருக்கிறது. இவ்வளவு மக்கள் தொகை வேண்டும், மினிமம் 20 லட்சம் மக்கள் தொகை வேண்டும், மெட்ரோ ஸ்டேஷன் வேணும்னா ஒரு 22 மீட்டர் அகலம் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சிஸ்டத்தில் இருக்குது. ஆனால் இவங்க வேணும்னு அதை இந்த டிபிஆர் ரிப்போர்ட்டில் மத்திய அரசுக்கு அனுப்பும்போது அனுப்பவே இல்லை.
இல்லை, அது பாரதிய ஜனதா ஆளக்கூடிய மாநிலங்களில் 20 லட்சத்துக்கும் குறைவான இடங்கள்ல மெட்ரோ ரயில் திட்டம் இருப்பதா
நான் அதை ஒத்துக்கிறேன். ஆனால் பாரதிய ஜனதா ஆளக்கூடிய அந்த மாநிலத்திலையும், உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேசத்தில் லக்னோவில் பார்த்தீங்கன்னா, சாரி ஆக்ராவில் இதே மாதிரி டிபிஆர் ரிப்போர்ட்டு அவங்க ரிஜெக்ட் பண்ணல, டீட்டெயிலாக ரிப்போர்ட் ரிட்டர்ன் கேட்டிருக்கிறாங்க.
முதலமைச்சர்.
ரிட்டன் கேட், அதாவது இதே மாதிரி ரிட்டன் கேட்டு திருப்பி அதே இடத்துக்கு அங்கே மெட்ரோ ரயில் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இவங்க ஒட்டுமொத்தமாக ரிஜெக்ட் பண்ணலை,
திரும்பி கேட்கலாம், முதலமைச்சர் வலியுறுத்தலாம்.
அழகாக வலியுறுத்தணும். இதை ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது. நான் இவ்வளவு சொன்ன விஷயங்களையும், இவ்வளோ சொன்ன ஏன் ஆரம்பத்தில் இவ்வளோ சொன்ன விஷயங்கள் இவ்வளவும் இந்த அரசாங்கத்து மேலே கெட்ட பேர் இருக்குது. அதனால இவங்க என்ன பண்ணணும், இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோயம்புத்தூரில் மதுரையில் பஸ் டிரான்ஸ்போர்ட்டுக்கும் மெட்ரோ டிரான்ஸ்போர்ட்டுக்கும் 2 to 3 minutes தான் கேப் இருக்குது, ஆகவே தேவையில்லை. 2 to 3 minutes தான் கேப் இருக்குது பஸ் டிரான்ஸ்போர்ட்டுக்கும் மெட்ரோக்கும் 2 to 3 minutes தான் கேப் இருக்குன்னு எழுதியிருக்காங்க. இவங்க ஏன் அப்படி எழுதுனாங்க? எங்களுக்கு வேணும் அப்படின்னு எழுதணும். ஒன்று ரோ அப்படின்னு சொல்லுவாங்க, மீட்டர் ரோ அப்படின்னாக்கி அந்த ஸ்டேஷன், மெட்ரோ ஸ்டேஷன், அதில் மினிமம் 22 மீட்டர் அகலம் இருக்கணும். இவங்க கொடுத்துருக்குது 10லேருந்து 12 மீட்டர் கொடுத்துருக்குறாங்க. ஒரு ரயில் வரணும்னா எவ்வளோ தூரம், எவ்வளோ இடம் வேணும், ஸ்டேஷன் எவ்வளோ கட்டணும். 10 மீட்டருனா 30 அடி தான் ஆச்சு, 30, 32, 33 அடி ஆச்சு. 33 அடியில் எப்படி ஸ்டேஷன் கட்ட முடியும்? சரி, இப்போ மக்கள் தொகை எவ்வளவு? ஒரு ப்ராஜெக்ட் போடும்போது பூஸ்ட் பண்ணியாவது கொடுக்க தெரிஞ்சிருக்கணும். இவங்களுக்கு வேணும்னே கொடுக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? கோயம்புத்தூர் கொடுக்கக்கூடாது, கொங்கு மண்டலத்துக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் தான் ரிப்போர்ட்டை அனுப்பியிருக்காங்க. 15,84,000 பேர் இருக்கிறதாக கோயம்புத்தூரில் சொல்லியிருக்காங்க. இது எப்போ உள்ள ரிப்போர்ட்டு? 2011 உள்ள ரிப்போர்ட். 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு. ஏன் இப்போ உள்ள கணக்கெடுப்பு இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இவ்வளோ இடம் தர்றோம் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் அனுப்பியிருந்தால் இந்த கொரி வந்திருக்காது. இந்த கொரி கேட்டிருக்காங்க இப்போ. அது மட்டும் இவங்க எழுதும்போது என்ன தெரியுமா எழுதியிருக்காங்க? நிறைய இடங்களை இடிக்க வேண்டியிருக்கும், நிறைய செலவு ஏற்படும் அப்படின்னு சொல்லி இவங்க ரிப்போர்ட்டில் எழுதியிருக்காங்க. அங்கேருந்து மத்திய அரசு அனுப்புகிற ரிப்போர்ட்டில் இதெல்லாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு அவங்க ரிப்போர்ட் கேட்டிருக்காங்க.
முதலமைச்சர் அரசியல் செய்யணுங்கிறதுக்காகவே அந்த ரிப்போர்ட் அனுப்பியிருக்காருன்னு அப்படின்னு சொல்றாங்க.
நிச்சயமாக, ஏன்னா அங்கே வந்து கொங்கு மண்டலத்தில் எல்லாமே admk தான். 2020
அவர் நேற்று ஸ்டேட்மெண்ட்ல BJP வந்து பழி வாங்கணுன்ற நோக்கத்தோட நிராகரிச்சிருக்காங்க.
அதை மடை மாற்றுறாங்க. இப்போ அவங்க பேசுகிறது இப்போ பாருங்க, ஏன் இது வந்து 14ஆம் தேதி வந்துருச்சு. இந்த ரிப்போர்ட் வந்து 14ஆம் தேதி வந்துருச்சு. 14ஆம் தேதி அரசுக்கு வந்துருச்சு. இவங்க 15ஆம் தேதி இந்த ஆர்ப்பாட்டத்தை வைக்கலாமே, 16ஆம் தேதி வச்சிருக்கலாமே. நேற்று பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அங்கே வந்து 18,000 கோடி ரூபாய்க்கு மேலே திட்டத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு அதுக்காக ஒரு ஆர்ப்பாட்டம். ஒரு ரிட்டர்ன் ஹியர்வைத்.
நான் இன்னும் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. மெட்ரோ அலைன்மெண்ட் காரிடர் ரோ அப்படின்னு சொல்கிறாங்க. உக்கடம் கோயம்புத்தூரின் corridor 2 Nawab Hakim road metre எவ்வளோ தெரியுமா கொடுத்துருக்காங்க? 10லேருந்து 12 மீட்டர். அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. DPR reference para 513 page 55. Big Bazaar road metre 12, 18லேருந்து 22 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. பேரா 5 கிளாரிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. ஸ்டேட் பேங்க் ரோடு 22லேருந்து 24, இது ஓகே, இதெல்லாம் ரெண்டு முடியாது. Hosur road up to junction of Avinashi road 22 24. Old post office road 7 to 10 metre. 7 metre 10 மீட்டரில் எப்படி ஒரு ரயில்வே ஸ்டேஷன் கட்ட முடியும்?
அந்த அறிக்கையே வந்து உங்களுக்கு ஒரு தவறான அறிக்கைன்னு சொல்றீங்களா?
இது
Doctor
பண்ணணுங்கிறதுக்காகவே இந்த அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்க?
Nanjappa road, doctor Nanjappa road 18லேருந்து 22 metre. Up to Gandhipuram metro station 8லேருந்து 12. 8 மீட்டரில் 24 அடியில் ரயில்வே ஸ்டேஷன் எப்படி கட்ட முடியும்?
இந்த ரிப்போர்ட்
என்ன லாஜிக்?
சார், கோயம்புத்தூருக்கு மெட்ரோ கிடைக்க கூடாது அப்படிங்கிற அடிப்படையில தான் தமிழக அரசு அப்ப இந்த இதே கொடுத்துருக்காங்கன்னு சொல்ல வரீங்க.
அப்படிதான் பகிரங்கமாக நான் குற்றச்சாட்டுறேன்.
இல்ல, இதனால நமக்கு என்ன லாபம் தமிழக அரசுக்கு?
ஏன்னா தமிழக அரசுக்கு லாபம்னா அங்கே ஒன்றுமே dmk ஜெயிக்கவே இல்லை, ஏன் நம்ம செய்யணும்?
இல்ல, இப்ப என்னன்னா கடந்த தேர்தல் வாக்குறுதியில
சார், நீங்க ஒருவேளை கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் கொடுக்கக்கூடாதுங்கிற நோக்கத்துல தான் இதை அனுப்புறாங்க அப்படிங்கிறது மத்திய அரசுக்கு தெரியும் பட்சத்துல நீங்க அதை அப்ரூவ் பண்ணி இப்படி ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க, இருந்தாலும் மத்திய அரசு இதெல்லாம் பரிசீலனை வச்சு கோயம்புத்தூர் மக்கள் நல்லா அக்கறை கொண்டு நாங்க வந்து அப்ரூவ் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னா அது உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தானே. நீங்க ரிஜெக்ட் பண்றது.
அருமையான கொஸ்டின். அதாவது எந்த ஒரு திட்டத்தையும் நாங்கள் வந்து நேரடியாக அனுப்ப முடியாது. நீங்கள் ப்ரெஸ்ஸில் உங்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்குன்னு நினைக்கிறேன். நாலேஜ் இருக்குது கேட்குறீங்களா, நாலேஜ் இல்லாமல் கேட்குறீங்களா எனக்கு தெரியல. மாநில அரசு செய்யணும். இப்போ மாநில அரசு எங்களுக்கு வந்து 14ஆம் தேதி வந்து 15ஆம் தேதி நயினார் நாகேந்திரன் பாரதிய ஜனதா கட்சி தலைவரையோ அமைச்சரையோ கூப்பிட்டு அல்லது சம்மந்தப்பட்ட துறைக்கோ எங்களை வந்து கூப்பிட்டு பேசி இப்படி இருக்குது, நம்ம என்ன செய்யணும், மக்களுக்கு எதாவது செய்யணும், நம்ம சேர்ந்து செய்வோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சொன்னது செய்யலாம். இன்னொன்று, எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் மாநில அரசு மூலமாக தான் நம்ம செய்ய முடியும். மாநில அரசு ஏன் 14ஆம் தேதி வந்துச்சு இல்லையா? நான் உங்கள்கிட்டே கேட்குறேன், 14ஆம் தேதி வந்துச்சு இல்லையா? நீங்கள் முதலமைச்சரை பார்த்து கேட்கணும், 15ஆம் தேதி நீங்கள் எதுக்கு வெளியிடலை? ஏன் வெளியிடலை? அரசியல் தான்.
இல்ல, இப்போ தேர்தல் வாக்குறுதியும் போது நீட் தேர்வை முதல் கையெழுத்தா போட்டு நாங்கள் பண்ணுவோம். அதே மாதிரி அந்த மெட்ரோ ரயில் திட்டம் கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி சாத்தியம் உள்ளிட்ட அந்த 3 இடங்களும் சொன்னாங்க. இப்போ வருகின்ற தேர்தலுக்கு இந்த 3 மாதம் இருக்கக்கூடிய நேரத்தில் எல்லாமே தூக்கி BJP மேல தலையில போட்டு திமுக தப்பிக்க முயற்சி மேற்கொள்ளுதா? ஏன்னா நாங்க எல்லாத்தையும் கொண்டு கொண்டு போய் கொடுக்கோம், மத்திய அரசு செய்யாத மாதிரி ஒரு தோற்றத்தை சொல்றாங்க.
அது நான் உங்களுக்கு இந்த இது சப்ஜெக்டுக்கு முன்னால் இவ்வளோ விஷயங்களை நான் சொன்னேன். தேர்தல் அறிக்கையில் சொன்னது, அவங்க வந்து எதையுமே செய்ய முடியாத விஷயங்களை, உதாரணத்துக்கு நீட் செய்ய முடியாதுன்னு தெரியும். நீட் இனிமேல் இந்தியாவில் இல்லை, உலகத்தில் எங்கேயுமே
இல்ல, அப்பாட்ட ரகசியம் இருக்கு சொன்னார். அப்பா பையில தான் அந்த ரகசியம் இருக்கிறதா உதயநிதி ஸ்டாலினே சொன்னாரு. எங்க அப்பா பையில தான் அந்த ரகசியம் இருக்கு.
நீட்டு நீட்டு
Coimbatore okay sir, Madurai என்ன
இல்லை இல்லை இல்லை, அது சொல்ல கரெக்ட் தான். நீங்கள் அதை மட்டும் சொல்ல விட மாட்டேங்கிறீங்க.
இன்னொரு டவுட்டும் இருக்கு சார். அரசியல் ரீதியாவே நானும் ஒரு கொஸ்டின் சார்.
அதை மட்டும்
இல்ல, அது
இன்னொன்னு என்னன்னா,
இல்லை,
அப்பா பையில ரகசியம் இருப்பதா சொன்னாரு. கிட்டத்தட்ட சொல்லி 4.75 ஆண்டுகள் ஆகுதுன்னு அந்த ரகசியத்தை எடுக்க முடியாம இருக்கா? எப்படி பாக்குறீங்க?
அந்த ரகசியம்தான் செயல்பட முடியாத விடியாத அரசுங்கிற ஒரு ரகசியம்.
இன்னொரு விஷயம் வந்து அரசு வந்து
செஞ்சுட்டு அவங்க வந்து ஒரு போராட்டம், அதாவது நீங்க இப்ப சொல்ற குற்றச்சாட்டுக்கு இல்ல, அவங்க வந்து இந்த எடுத்து ஒரு பெரிய போராட்டம் நடத்துறதுக்கு தேவையில்லை.
இதுக்கு போராட்டம் அவசியம் இல்லை சார். யாரு
திமுக வந்து அவங்க ஒரு போராட்டம் இன்னைக்கு எடுத்துக்கலாம்.
அவசியமே இல்லை, அவசியமே இல்லை. இப்போ வந்து ஒன்றும் இல்லை.
அவங்க பக்கம் நியாயம் இருக்கிற மாதிரி தான் அவங்களோட போராட்டங்கிறது. எங்க பக்கம் நியாயம் இருக்கு. மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சிக்கிறது அப்படிங்கிறது இதை மட்டும் இல்ல, பணம் கொடுக்கறதுல ஆரம்பிச்சு எல்லா விஷயத்திலுமே தமிழகம் வஞ்சிக்கிறது அவங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு.
நீங்கள் கோயபல்ஸ் தத்துவம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு பொய்யை திரும்ப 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 சொன்னால் அது உண்மையாயிரும். ஆல்வின் முழிக்காப்புல அது உண்மையாயிரும்.
சார், நீங்க கோவை சொன்னது தெரியும், பாஜக ஆதரவாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அதிமுக ஆதரவாளர்கள் இருக்காங்க. மதுரை ஏன் புறக்கணிப்பு? மதுரையை புறக்கணிக்கான காரணம் என்ன?
மதுரையில 5 சட்டமன்ற தொகுதி இருக்கு. 5ல தான் ஈக்குவல், 10க்கு 10ல 5 ஈக்குவலா இருக்காங்க. அப்புறம் அதை புறக்கணிக்கிறாங்க.
சார், மக்களுக்கு செய்யணுங்கிற எண்ணம் வரணும் சார்.
இல்லை, இது முதலமைச்சருக்கே தெரியலையே, அதிகாரிகள் தயார் செஞ்சு அனுப்பிட்டாங்க, முதலமைச்சருக்கு தெரியாம
மேபி இருக்கலாம். நீங்கள் சொல்றது சரியாக கூட இருக்கலாம்
நீங்க
நீங்க சொல்லுங்க. நான்
நீங்க பிரதமர்கிட்ட சொல்லலாம்.
பிரதமர் நேற்று ஏதாவது கோரிக்கைகள் ஏதாவது தமிழகத்துல
இல்ல, இதுக்கு சொல்லுங்க.
சார்.
நிறைவேற்ற கொடுத்தீங்களா?
அதாவது 14 நேற்று சொல்லியிருந்தா நான் பிரைம் மினிஸ்டர்கிட்ட நேரடியாக கையில் கொடுத்துருப்பேன், இப்படி ஒரு இது பண்ணுறாங்கன்னு சொல்லி. நாங்கள் நேற்று பிரைம் மினிஸ்டர் வந்து ரிசீவ் பண்ணது வந்து கூட போயிட்டு வர்றது கூடயே இருந்து வழி அனுப்பிச்சு தான் வச்சுருக்கோம். அது பெரிய மேட்ரோடும் கிடையாது சார். இது அரசியல் ஆக்குறாங்க, அவ்வளோதான்.
நேற்று உங்களுக்கு இந்த இது தெரியாது.
இதை தமிழகத்திற்கு கிடைக்கிறது, கோவைக்கும் மதுரைக்கும் கிடைக்கிறதுக்கு பாரதிய ஜனதா கட்சி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்குமா? அதுக்கு டீட்டெயில் ரிப்போர்ட்டை அவங்களே கேட்டு வாங்கி அனுப்புவதற்கான நடவடிக்கைகளை செய்யுமா?
நிச்சயம் சார். சார், 2026 ஜூனில் நாங்கள் பண்ணி காட்டுறோம் சார். 2026 ஜூனில் நாங்கள் பண்ணி காட்டுறோம்.
ஜூலையா? 2026 ஜூலை.
நாங்கள் மெட்ரோ ரயில் கோயம்புத்தூர் வரோம்.
மத்திய அரசு வந்து 70 லட்சத்துக்கு குறைவா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஜூனா சார்.